அடுத்த மாதம், அடுத்த வருடம் போன்றவற்றை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் பெரிய பாவமா?
பாவம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் முட்டாள்தனம், அவ்வளோதான். முட்டாள்தனம் பாவமா? பாவம் ஒன்றும் இல்லை, பாதிப்பு வரும். பாதிப்பு அனுபவிக்கிறது பாவமா? அப்படி ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பிடிச்சா அப்படியே பண்ணிக்கலாம். தப்பு என்ன இருக்குது? தப்பு ஒன்றும் இல்லை, முட்டாள்தனம் அவ்வளோதான். இது வரைக்கும் முட்டாள்தனம் ஒரு பெரிய குற்றம்னு எந்த தேசத்துலேயோ நாட்டில் எந்த நாட்டிலேயோ ஃபிக்ஸ் பண்ணல. என்ன நான் அப்படி போட்டால் எல்லாம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் உள்ளே போயிடும். அந்த மாதிரி எங்கேயும் சட்டம் கிடையாது. எதுக்குன்னா எல்லாரும் உள்ளே போடணும், அப்போ அப்படி அப்படி ஆகிடும். அடுத்த க்ஷணம், அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருடம் நாம் உருவாக்கணும். அது உட்காரல எங்கேயும், நாம் உருவாக்கணும். அப்போ இப்போவே எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால், இன்னும் பிறக்காதது இப்போவே எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் பாதிப்பு தானே வரும், பாதிப்பு தானே வரும். எது இருக்கிறதோ அது கூட நாம் ஏதோ ஒன்று செய்ய முடியும். எது இல்லாததோ அது கூட ஏதோ செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கற்பனையில் தானே போயிடுவீங்க. அதே நேரத்தில் ஒரு மா விதை பார்த்தா, ஓ இது மா விதை, இது வச்சா மாமரம் தான் வரப்போகுதுன்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த மா மரத்தில் எவ்வளோ பழம் வரப்போகுதுன்னு யாரும் சொல்ல முடியாது. என்னத்துக்குன்னா அது ரெண்டு இலை வந்தப்போவே நம்ம மாடு சாப்பிட்டுட்டான், என்ன பண்ணுறது? வாய்ப்பு இருக்குதா இல்லையா? ம் சாப்பிட்டு தானே ஒரு ஒரு தடவை. இல்லை கொஞ்சம் மரமாய் பூக்காக்கிறதுக்குள்ளே யாரை வெட்டி போட்டால் என்ன பண்ணுறது? இல்லை யாரும் தண்ணி கொடுக்காம அது இப்படி ஒரு மரமாக வந்துச்சுன்னா அதில் ஏதோ நாலு பூ வருது, அது அதில் என்ன பண்ணுறது? நல்லா வளர்த்துனா வருதுன்னு தெரியும் நமக்கு. அதனால் நாளைன்றது ஒரு சில அடிப்படை மட்டும்தான் இப்போ உருவாக்கப்பட்டிருக்குது. மித்ததெல்லாமே நாம் உருவாக்கணும். இப்போவே இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொன்னால் அப்படின்னா நமக்கு உயிர் அடிப்படை, வாழ்க்கை அடிப்படை என்னன்னு நமக்கு புரியல. நாம் நாளை பற்றி இருக்கிற பயத்தினால நாளை புரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணுறோம்.
இல்லைன்னு இப்போ நடக்கிறதே புரிஞ்சுக்க முடியல, இவ்வளோ இருக்குது, நாளை பற்றி யார கவனம் வந்துடுச்சு? இவ்வளோ நடக்குது உயிர், இதே புரியல, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு எங்கே கவனம் கொடுக்கறதுக்கு எங்கே நேரம் இங்கே இருக்குது? இது ஒன்றும் புரியல. நாளை பற்றி பயம் நமக்கு, கவலை. இதனால நாளைக்கு என்ன நடக்குது, கை காட்டுங்க, லோ நட்சத்திரம் காட்டுங்க, எந்த நட்சத்திரம் பார்த்தாலும் ஒன்றும் புரியலையே, நாளைக்கு என்ன நடக்குது தெரியுமா? புரிஞ்ச பாவமாக கேட்குறீங்க, அப்படி ஒன்றும் இல்லை, புரியலையே. புரிஞ்சிச்சா? அந்த ஜாத்தகம் எல்லாம் காட்டியாச்சு. பிறந்தப்போ ஒரு ஜாத்தகம் பண்ணாங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு எப்படியோ கல்யாணம் பண்ணலான்னு இன்னொரு ஜாத்தகம் பண்ணாங்க. இல்லைன்னா யார் பண்ணிக்குவாங்க? எதேதோ பண்ணாலும் புரிஞ்சிச்சா நாளைக்கு என்ன நடக்குது நீ புரிஞ்சிச்சான்னு கேட்குறேன். புரியலையே. புரிஞ்சா பாவமா? புரிஞ்சுக்கிறது பாவமா? புரிஞ்சுக்க முடியலையே, எதுக்கு அந்த மாதிரி கேள்வின்னு கேட்குறேன். எப்படி உங்களால் புரிஞ்சுக்க முடியல? என்ன அதுக்கு அந்த கேள்வி? புரிஞ்சுக்கணும்னு இருந்தால் நாளைக்கு என்ன நடக்குது இப்போவே புரிஞ்சுக்கணும்னு இருந்தால் அது நாளில் இல்லை, அது இதில் தான் இருக்குது. உயிருடைய அடிப்படை இப்போ என்ன இருக்குதுன்னு நாம் உணர்ந்தா உயிர் நாளைக்கு என்னென்ன பண்ண முடியும் நமக்கு தெரியும். ஆனால் என்ன செய்ய முடியுன்றது சூழ்நிலைக்கு அனுசாரமாக தான் நடக்கும். இப்போது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா அவர் இப்படி சொல்லுவாங்க, நீ ராஜன் ஆயிடுவேன், நீ இதாகிடுவேன், நீ அப்படி பண்ணிடுவேன், நீ நீ அங்கே அங்கே போயிடுவேன் இங்கே போயிடுவேன்னு இது சொல்லுவாங்க. அப்போ யாருனாலும் சொன்னாங்களா உங்கள் மருமக சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிடுவான்னு யாருன்னு சொன்னாங்களா? இல்லை, அப்போ தெரியல அதெல்லாம். இப்போ சொல்கிறாங்க, அவரு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. பயத்தில் இருக்கிற மனிதனுக்கு மட்டும்தான் இதெல்லாம் செயல்படும். பயமில்லாதவனுக்கு நாளை பற்றி என்ன, இங்கே உயிர் இவ்வளோ இருக்குது, ஒன்றும் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இருக்குது, நாளை பற்றி என்ன எனக்கு கதை, என்ன ஆகுதோ என்ன ஆகுதோ என்ன ஆகுதோ. இது இந்த ஹார்ட்டு போதா எப்படி போகுது, என்ன ஆகுதோ என்ன ஆகுதோ.
அப்படி அடிச்சிருந்தா நாளைக்கு என்ன ஆகுதோ நாளைக்கு என்ன ஆகுதோன்னு. உயிர் ஆனந்தமாக இருக்கிறவனுக்கு நாளை பற்றி என்ன கவனம்? இன்னைக்கு நடக்கிறதே புரிஞ்சுக்க முடியல, அவ்வளோ இருக்குது. இந்த க்ஷணத்தில் நடக்கிறதே முழுமையாக உணர முடியல. பிரபஞ்சமே நடக்குது, எல்லை இல்லாத பிரபஞ்சமே இந்த க்ஷணத்தில் நடந்திருக்குதா இல்லையா? இதே உணர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. நாளைக்கு என்ன ஆகுதோ என்ன வந்துச்சு கதை. பயத்தில் இருக்கிற மனத்துக்கு தான் இது எல்லாமே பிரச்சனை. பயம்னு ஒன்று எடுத்துட்டு எடுத்துட்டா நாளைக்கு என்ன ஆகுதுன்றது கவனமே நமக்கு இருக்காது. என்ன ஆகிடுமோ என்ன ஆகிடுமோ என்ன ஆகிடுமோ என்ன ஆகிடும், ஒரு நாள் சத்துருவீங்க, அவ்வளோதான் ஆகும். அதுக்குள்ளே என்னென்ன பண்ண போகிறீங்க யாரும் சொல்ல முடியாது. பண்ணால் இருக்கும், பண்ணலன்னு இல்லை, அவ்வளோதான் வாழ்க்கை. திறமையோட பண்ணால் நடக்கும், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதானே நடக்கும். கடைசியில் என்ன ஆகிடும் இப்போவே சொல்லிடுவேன் நான், சத்திருவீங்க. ஃப்யூச்சரெல்லாம் தெரிஞ்ச மாதிரி தானே. என்னென்ன ஃபைனல் சீனே சொல்லிட்டேனே, சஸ்பென்ஸே இல்லை. சொல்லிடக்கூடாது நான், சஸ்பென்ஸே இல்லாமல் போச்சு.